astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சியினால் ஒளிமயமான எதிர்காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசியில் அமர இருக்கிறார். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு பாருங்க, guru பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர இருக்கிறார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் உண்டு அப்படின்னு உறுதியாக நம்பலாம். பொதுவாக சனி பகவான் பாருங்க, ஆயுள்காரகன் தொழில்காரகன் என போற்றப்படக்கூடியவர். ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல் ராசி மண்டலத்தை வலம் வர கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார் இந்த சனி பகவான். ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் சுபர் பார்வை அல்லது சுபர் சேர்க்கை அல்லது சனி நின்ற ராசிக்கு அடுத்த ராசியில் சுபர் இருக்க பிறந்தவர்கள் தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாக சனி பகவான் நின்ற இடம் விருத்தி பார்த்த இடம் பாழ் என்பார்கள். ஒருவர் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்லதொரு இடத்தில் நின்றுவிட்டால் சனி கொடுப்பதை போல வேறு எவராலும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து என்பார்கள். பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். அதே போல் மனிதனுடைய பாவங்களை போக்கி ஒரு மனிதனை புடம்போட்ட தங்கம் போல ஜொலிக்க வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஒரு மனிதன் தன்னை அறியும் நிலையை ஏற்படுத்தக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. சரி, இந்த சனி பகவான் பெயர்ச்சினால் பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒருவரே யோகாதிபதி. அவர் பாருங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து. பொதுவாக சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் ராஜயோகத்தை கொடுக்க தவற மாட்டார். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் முதல் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஒரு மிகச்சிறந்த நற்பலன்களை அடைய இருக்கிறார்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நினைத்ததெல்லாம் நிறைவேற இருக்கிறது. அதாவது அதிர்ஷ்டம் தேடி வர இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்திற்கு மேலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ பாருங்கள், ரிஷபங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசிரீச நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பாருங்கள் மனோதத்துவ நிபுணர்கள், அசையாத மனமுடையவர்கள். அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் நல்ல உடல் பலம் ஆரோக்கிய பலம் உடையவர்கள்.
நினைத்த காரியத்தை வெற்றியுடன் முடித்து காட்டக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். நீர் சம்பந்தப்பட்ட ஆதாயமுடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் செஞ்சு வச்ச சிலை மாதிரி ரொம்ப அழகாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். எப்போதும் பாருங்கள், ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எல்லா சுகத்தோடும் வாழ பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ராசிக்கு அதிபதி சுக்கரங்கிறதுனால இந்த உலகத்தில் பிறந்து எல்லா சுகத்தோடும் வாழக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லாபஸ்தானத்தில் அமர்வதனால பாருங்கள், ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். இப்போ பாருங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக சனி பத்தாம் இடத்தில் இருக்கும்போது ஒன்றும் பெருசாக ஒரு யோகத்தை கொடுக்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் பாருங்கள், எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியத்தில் கொஞ்சம் இழுபறி, அந்த காரியத்தில் கொஞ்சம் ஏமாற்றம், அதே போல் தொழிலில் சரிவு, வேலை இல்லை, வேலைக்கு போனாலும் கூலி இல்லை, இது போன்ற ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த காலகட்டத்தில் மதிப்பு மரியாதை குறைவாக இருக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதனால் பத்தாம் இடத்துல சனி இருக்கிற வரையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையும் ஜென்ம குரு காலம். இந்த ஜென்ம குரு காலகட்டத்திலையும் ரொம்ப உஷாராக இருக்கணுங்க ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ நேரம் சரியில்லைனாலும் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு அமோகமான ஒரு யோகம் காத்து கொண்டிருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே பாருங்கள், அமோகமான தனவரவுங்கிறது, அமோகமான ஒரு ராஜயோகங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இப்போ தற்போது பாருங்கள், ஜென்ம குரு காலம். ஜென்ம குரு காலகட்டத்தில் கௌரவம் பார்க்கக்கூடாது. கௌரவம் பார்த்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு கஷ்டம் வரும். கோபத்தை தவிர்க்கணும், அவசரப்படக்கூடாது. எங்கே போனாலும் நிதானமாக போகணும். பெருசாக முதலீடு போடக்கூடாது. யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. முக்கியமாக உத்தியோகத்தில் இருக்கவங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. இப்படி ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா ராசிக்குள்ளே குரு இருப்பதனால உங்களுக்கு எந்த கெடுபலங்களும் இருக்காது. இதெல்லாம் தாண்டி பாருங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு சனி லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ரிஷபராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சரி, சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா பதினோராம் இடம் தான் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார். அப்போ எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு. ஏன் அப்படின்னா சனி பகவான் பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி. அவர் லாபஸ்தானத்தில், அதுவும் குரு பகவான் வீட்டில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த காலம் பொற்காலம். ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் புதுசாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல ஒரு பெருத்த லாபத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். அதாவது ஒளிமயமான வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்ல முடியும்.
அப்போ இந்த காலம் ஒரு பெருத்த அதிர்ஷ்டத்தை, ஒரு பெரிய லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்ல முடியும். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா பதினோராம் இடத்துல சனி இருப்பது அவ்வளவு சிறப்புகளை கொடுக்கும். அதாவது எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வு கொடுப்பார் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது. இன்னும் சொல்ல போனால் இரண்டு மூன்று வழிகளில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அப்போ இந்த காலகட்டத்தில் பல வழியிலையும் நீங்கள் வருமானம் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலம், ஒரு ஒளிமயமான காலம் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் பாருங்கள், மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய அதிகார பதவிகள்லாம் கிடைக்கும். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தானாகவே வந்து சேரும் அப்படின்னு சொல்ல முடியும். மனசில் ஒரு புது தெம்பு இருக்கும் இந்த காலகட்டத்தில். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுவும் ஆண் குழந்தையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். புதுசாக வீடு கட்ட முடியும், புதுசாக இடம் வாங்க முடியும். அதாவது உங்களுடைய ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய காலம் அப்படின்னு சொல்ல முடியும் சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. அப்போ உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்ய சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு நீங்கள் எதை எதிர்நோக்கி காத்திருக்கீங்களோ எல்லாமே கிடைக்கும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தெல்லாம் பரிசு கிடைக்கும். இப்போ சனி பகவான் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு வரார். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு guru பகவான் ரெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுவும் ஒரு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி தான், ஒரு பெரிய ஒரு லாட்டரி விழுந்த மாதிரி தான். ஏன் அப்படின்னா அந்த ஒரே சமயத்தில் ஒரே காலகட்டத்தில் guru பகவானும் சனி பகவானும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. இப்போ சனி லாபஸ்தானத்தில் கூடிய அதே காலகட்டத்தில் guru பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம். அப்போ குடும்பஸ்தானத்தில் வந்து guru பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். ஏன்னா guru பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர், மிகப்பெரிய சுபக்கிரகம் guru பகவான். அப்போ guru பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீண்ட காலம் குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் பாருங்கள், இந்த காலகட்டத்தில் நல்ல பேச்சாற்றல் இருக்கும். பேச்சினால சில காரியங்களை நீங்கள் சாதிக்க முடியும். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். குடும்ப தொழிலை எடுத்து நடத்தக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் பேச்சு வராத பிள்ளைகளுக்கு நல்ல பேச்சு திறன் வரும் இந்த காலகட்டத்தில். அதே போல் கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல் கொடுக்கல் வாங்கல் பாருங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். வராத பணமெல்லாம் வந்து சேர்ந்துடும். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பாருங்கள், சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வருவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு குரு ரெண்டாம் இடத்தில் அமர்வதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இது ஒரு பெரிய கொடுப்பனை அப்படின்னு சொல்ல முடியும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வதும் குரு ரெண்டாம் இடத்தில் அமர்வதும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை, வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு நல்ல எதிர்காலம் இருக்குது, ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்வினை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.